வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய ஒரு தன்னலமற்ற தலைவராகவும் இந்த சமூகத்திற்காக தன்னுடைய உயிர் மூச்சு இருக்கும் வரைக்கும் பாடுபட்டு இந்த மக்களுக்காகவே, தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்காகவே வாழ்ந்தது மட்டுமல்லாமல் அனைத்து தமிழ் தேசிய உறவுகளுக்கும் சிறப்பாக பாடுபட்ட ஒரு தலைவர்தான் மாவீரர் பசுபதி பாண்டியர் அவர்களுடைய தினமானது வருகின்ற ஜனவரி 10ஆம் தேதி 12ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகின்றது. இது குரு பூஜை தினமாகவும் அது கொண்டாடப்பட்டு கொண்டிருப்பதற்கான செயல்பாடுகள் அனைத்துமே தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு அதனுடைய சார்பாகவும் அதனுடைய நிறுவன தலைவியாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய சந்தான பிரியா அவர்களுடைய செயல்பாடு இந்த ஆண்டு சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக சமுதாய தலைவர்கள் மட்டுமல்லாமல் பொது தலைவர்களும் அரசியல்வாதி தலைவர்களையும் அனைவருமே அதில் கலந்து கொள்ளப்பட வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றனர். அதனுடைய வெளிப்படை தன்மையாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் செந்தமிழ் சீமான் அவர்களிடத்திலும் சந்தித்து அவர்களிடத்தில் நோட்டீஸு கொடுத்தும் அழைப்பிதழை கொடுத்து மாவீரர் பசுபதியார் பாண்டியர் அவர்களுடைய நினைவு தினத்தில் நீங்கள் கலந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதை எடுத்துரைச்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் செந்தமிழ் சீமான் அவர்களும் மதிப்புக்குரிய சந்தான பிரியா அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்தும் அவர்களுக்கும் சால்வை அணிவித்தும் மரியாதை செய்துள்ளனர். அதை போல விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களையும் சந்தித்து அவர்களிடத்திலையும் அழைப்பிதழும் கொடுத்து நோட்டீஸையும் கொடுத்திருக்கிறாங்க. திரு தொல் திருமாவளவன் அவர்களும் மதிப்புக்குரிய திரு சந்தான பிரியா அவர்களை உற்சாகமான வரவேற்பு கொடுத்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்து கண்டிப்பாக இந்த நினைவு தினத்தில் பசுபதியார் பாண்டியர் அவர்கள் அனைத்து மக்களுக்கும் பாடுபட்டார். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் தேசிய தலைவருக்கு நாங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்வோம் அப்படின்றதை விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களை சொல்லியிருக்கிறாங்க. அதை போல சென்னையில் பல அமைப்புகள் சார்பாகவும் வேண்டுகோள் வைத்து அவர்களுக்கு நோட்டீஸ்கள் கொடுத்து இந்த விழாவில் மாவீரர் பசுபதியார் பாண்டியர் அவர்களுடைய இந்த நினைவு தினத்தில் கலந்து கொள்ளணும் அப்படின்றதை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களாக இருக்கட்டும், அதே போல் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக இருக்கிற உறவுகளுக்கு அவங்க வேண்டுகோள் வைக்கிறாங்க.
அதில் கலந்து கொள்கிற உறவுகள் எந்த ஒரு தவறான பழக்க வழக்க நெறிமுறைகளை வந்து செய்யக்கூடாது. ஒரு நல்ல நெறிமுறைகளை வந்து கடைப்பிடிக்கணும். மது இந்த போதைப் பொருள்களை வந்து முற்றிலும் வந்து தவிர்க்கப்படணும். அந்த விழாவுக்கு வர்றவர்கள் எந்த ஒரு சிறிய ஒரு இடையூறுகள் இல்லாமலும் சிறப்பாக அதில் கலந்து கொண்டு காவல்துறைகளுக்கும் அரசுகளுக்கும் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் கலந்து கொள்ளப்படணும் என்பதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பில் பயணிக்கும் அதனுடைய பொறுப்பாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் எடுத்துரைச்சிருக்கிறாங்க. அதே போல மாவீரர் பசுபதி பாண்டியர் அவர்களுக்கு இந்த நினைவு தினத்திற்கு வருபவர்கள் பாதுகாப்பாகவும் எந்த ஒரு இடையூறு இல்லாமலும் மக்களுக்கு பாதிப்பு இல்லாமலும் அதே போல் அரசுகள் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு நம்ம வந்து நீங்கள் வர.